வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குஜராத் அணியிலே இணைகிறார் குசல் மெண்டிஸ். இந்த செய்திதான் இன்றைய நாளில் எல்லா இடங்களிலும் பரவலாக பேசப்பட்ட விஷயமாக அமைந்தது. உங்களுக்கு தெரியும், குஜராத் அணியிலே இடம் பிடித்திருந்த ஜோஸ் பட்லர் இந்த முறை நடப்பு ஐபிஎல்லில் 500 ஓட்டங்களை கடந்து அதிக ஓட்டங்களை பெற்றவர்களுக்கான வரிசையிலே அவர் முதல் 5 வீரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரர். இங்கிலாந்துக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடையிலான ஒரு நாள் மற்றும் 20க்கு 20 தொடர் நடைபெற இருப்பதன் காரணமாக இங்கிலாந்து அணி நிர்வாகம் உடனடியாக அவரை மீள அழைத்தது. இதன் காரணமாக அவர் இங்கிலாந்து அணியோடு போய் சேர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக இடம்பெற்ற வெற்றிடத்துக்காகத்தான் குசல் மெண்டிஸ் அழைக்கப்பட்டிருக்கிறார். குசல் மெண்டிஸ் வெற்றிடத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். குசல் மெண்டிஸினுடைய கடந்த கால பெறுபேறுகள் சிறப்பான முறையில் இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் குஜராத் அணி நிர்வாகம் உடனடியாக அவரை நாடி அணியிலே இணைத்திருக்கிறது. ஏற்கனவே குஜராத் டைட்டன்ஸ் அணியை எடுத்துக்கொண்டால் அங்கே தசுன் ஷானக இருக்கிறார். ஒரு சகலதுறை ஆட்டக்காரராக அணியிலே இருக்கிறார். இதுவரைக்கும் அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. ஆனால் இப்போது குசல் மெண்டிஸ் உள்ளே வருகிறார். உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் பதற்றம் காரணமாக ஐபிஎல் போட்டிகள் ஒரு வார காலத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. அந்த இடைநிறுத்தப்பட்ட காலப்பகுதி நிறைவடைந்து எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் மீதமுள்ள போட்டிகள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை ஒரு அறிவித்தலை விடுத்தது. அதாவது சில வெளிநாட்டு வீரர்கள் ஐபிஎல் போட்டிகளிலிருந்து விலகிச் சென்றிருப்பதன் காரணமாக, இந்த யுத்த நிலைமை காரணமாக வெளியேறியிருப்பதன் காரணமாக ஐபிஎல் அணிகள் தங்களுக்கு தேவையான வெளிநாட்டு வீரர்களை இந்த காலகட்டத்தில் பெற்றுக்கொள்ள முடியும், அவர்களை இணைத்துக் கொள்ள முடியும் என்று அறிவித்திருக்கிறது. அது இந்த பருவ காலத்துக்கு மாத்திரமே பொருந்தும் என்றும் அறிவித்திருக்கிறது பிசிசிஐ. இதன் அடிப்படையில் தான் மீளவும் நாடுகளுக்கு சென்ற வீரர்களுக்கு மாற்று வீரர்களாக பல வீரர்களை அணிகள் இப்போது முன்பதிவு செய்து அப்படியே அணியிலே நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் குஜராத் அணியில் போய் இணைந்திருக்கிறார் குசல் மெண்டிஸ். அணியின் பயிற்றுவிப்பாளராக ஆஷிஷ் நெஹ்ரா செயற்பட்டு வருகிறார். குஜராத் அணி நடப்பு ஐபிஎல்லில் சுப்மன் கில் தலைமையிலே சிறப்பான வெற்றிகளை பெற்று வருகின்றது. அந்த அணியில் தான் இப்போது போய் சேர்ந்திருக்கிறார் குசல் மெண்டிஸ். குறிப்பாக இந்த ஐபிஎல் போட்டிகளில் இந்த பருவ காலத்தில் சிறப்பாக ஆடி வருகின்ற அணியாக இருக்கிறது இந்த குஜராத் டைட்டன்ஸ். சாய் சுதர்ஷன் 509 ஓட்டங்களை இதுவரைக்கும் எடுத்திருக்கிறார். 508 ஓட்டங்களை சுப்மன் கில் எடுத்திருக்கிறார். 500 ஓட்டங்களை ஜோஸ் பட்லர் எடுத்திருக்கிறார். இவர்கள் மூவருமே குஜராத் அணிக்காக தொடர்ச்சியாக சிறப்பாக ஆடி வருகின்றார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு இப்போது அடுத்தடுத்த போட்டிகள் தயாராக இருக்கும் நிலையில் இடைநிறுத்தப்பட்ட ஐபிஎல் போட்டிகள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது ஒரு பரபரப்பான போட்டியோடு தான் ஆரம்பமாக போகிறது. எதிர்வரும் 17ஆம் தேதி இரவு 7:30க்கு பெங்களூரில் இடம்பெறப் போகிறது. பெங்களூருக்கும் கொல்கத்தாக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியிலே வெற்றி பெற்றால் ஆர்சிபி அணி மீண்டும் தரவரிசையிலே 18 புள்ளிகளோடு முதலாம் இடத்துக்கு செல்லும். பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்தும். கொல்கத்தா வெற்றி பெற்றால் மொத்தமாக அந்த அணி 13 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளும். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
கொல்கத்தாவுக்கு மீதமாக இன்னும் 2 போட்டிகள் இருக்க, ஆர்சிபிக்கு மீதமாக இன்னும் 3 போட்டிகள் இருக்கின்றன. அந்த 3 போட்டிகளில் ஒரு போட்டியில் வென்றால் கூட அவர்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்று விடுவார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். பஞ்சாபுக்கு இன்னும் 3 போட்டிகள் இருக்கிறது. 3இல் 2இல் வெற்றி பெற்றாலும் அவர்கள் பிளே ஆஃபுக்கு செல்லலாம். குஜராத்துக்கும் 3 போட்டிகள் இருக்கிறது. அவர்களுக்கும் அந்த மீதமாக உள்ள போட்டிகளில் 2இல் வென்றாலும் கூட அல்லது 1இல் வென்றாலும் கூட செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் மும்பைக்கு இன்னும் 2 போட்டிகள் இருக்கிறது. 2இலும் அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்களும் செல்லலாம். டெல்லிக்கும் அதே வாய்ப்பு இருக்கிறது, கொல்கத்தாவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, அதே நேரம் லக்னோவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கும் என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சிப்பாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் பல மாற்றங்களை அணியிலே செய்து அணிக்கான வெற்றிகளை தேடி கொடுத்து வருகிறார். அதே நேரம் இந்திய அணியிலிருந்து அண்மையிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ரவி அஸ்வின் ஓய்வு முடிவை அறிவித்தார். அதற்கு பிறகு ரோஹித் சர்மா, அதன் பின்னர் இப்போது விராட் கோலி. இப்படி ஒவ்வொரு அனுபவ வீரரும் ஓய்வை அறிவிப்பதற்கு முக்கிய காரணமாக கௌதம் கம்பீர் இருக்கிறார் என்ற விமர்சனங்கள் வந்து போகின்ற நிலையில் இப்போது கௌதம் கம்பீர் கிரிக்கெட்டை பொறுத்தவரைக்கும், இந்திய அணியை பொறுத்தவரைக்கும் முழு அதிகாரம் தனக்கு வேண்டும் என்ற அடிப்படையிலே கோரிக்கை ஒன்றை விடுத்திருப்பதாக சில செய்திகள் பரவியதை காணக்கூடியதாக.